Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு மகிழ்ச்சி நாளாய் அமைவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனங்கள். Second Kings chapter three verses seventeen and eighteen. நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். மோவாபியரையும் உங்கள் கையிலே ஒப்பு கொடுப்பார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான வார்த்தை, ஆதாரத்தை நினைத்து நீங்கள் கர்த்தரிடத்தில் கேட்காமல் ஆதாரத்தை தருகிற கர்த்தருக்காக ஆயத்தப்படுங்கள். ஆதாரத்தை நினைத்து நீங்கள் கர்த்தரிடத்தில் கேட்காமல் ஆதாரத்தை உண்டாக்குகிற கர்த்தரை நினைத்து ஆயத்தப்படுங்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஏதாகிலும் ஒரு தேவை இருக்கத்தான் செய்யும். சில தேவைகள் குறுகினதாக இருக்கும், சில தேவைகள் பெருகினதாக இருக்கும். ஊழியத்திலும் சரி, அன்றாட வாழ்க்கையிலும் சரி, இது நமக்கு தேவை. ஆனாலும் கர்த்தர் நம்மை வழிநடத்துகிற தேவன். நீங்கள் ஆண்டவரிடத்தில் விசுவாசம் வைக்கும்போது ஆண்டவரிடத்தில் கேட்க வேண்டிய காரியத்தை நீங்கள் எப்படி கேட்கணும்னா, ஆதாரத்தை சொல்லி கேட்கக்கூடாது, ஆதாரத்தை உங்கள் மனசில் நினைக்கவும் கூடாது. ஆனால் நீங்கள் ஆயத்தப்படணும். Do not mention the source to God. தேவனிடத்தில் இந்த ஆதாரம் என்று சொல்லி நீங்கள் சொல்லக்கூடாது. அதை தவிர்த்து விடுங்கள். நீங்கள் எதை காரியமாக இருந்தாலும் சரி, பெரிய காரியமானாலும் சிறிய காரியமானாலும் நம் ஆண்டவரிடத்தில் எல்லாம் உண்டு. பிதாவாகிய தேவனுடைய சகல பரிபூரணமும் கிறிஸ்துவுக்குள் உண்டு. அது சுகமா, அது ஆரோக்கியமா, அது ஞானமா, அது கல்வியா, அது பணமா, அது பொருளா, இந்த உலகத்தில் வாழ்வதற்கு எதெல்லாம் வேண்டும் எல்லாம் கிறிஸ்துவுக்குள் உண்டு. அப்ப நம்ம என்ன செய்யணும்? கிறிஸ்துவ தான் ஆதாரமா மனசுல வைக்கணுமே ஒழிய நமக்கு சிலந்த தெரிஞ்ச சில சில சோர்சஸை சொல்லக்கூடாது. சில நேரத்தில் உங்களுக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படலாம். அந்த பணத்துக்காக யாரோ ஒருத்தர் உதவி செய்கிறேன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் இப்போ அந்த சோர்ஸ் ஆண்டவர்கிட்ட சொல்லக்கூடாது. இவர் எங்களுக்கு சொன்னார் ஆண்டவரே, எங்கள் மாமா சொன்னாரே நான் படிக்க வைப்பேன்னு சொல்லி அவருக்காக நீங்கள் ஜெபம் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. அந்த ஆதாரத்தை ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு இருக்கக்கூடாது. உங்களுக்கு யாராச்சும் சொல்லியிருப்பாரு, நீங்கள் அடுத்த வாரம் வாங்க உங்களுக்கு ஒரு வேலை போட்டு தரேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். அவர் நல்லவர் தான், நல்ல அலுவலகத்தில் வா இருப்பார். நீங்கள் இப்போ ஆண்டவர்கிட்ட பார்த்து, ஆண்டவரே அவர் சொல்லியிருக்கிறாரு, அவர் அவருக்காக நான் உங்கள்கிட்ட ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, அவர் மூலமாக நீங்கள் இப்படி ஆண்டவர்கிட்ட கேட்கக்கூடாது.
உங்களுக்கு ஒரு வியாதி இருக்குது, பலவீனம் இருக்குது, மருத்துவர் உங்களுக்கு தெரியும், நல்ல மனிதன், நல்ல அவர் எல்லாருக்காகவும் கிரியை செய்கிறாரு, நல்ல ஞானமுள்ள மருத்துவர். இப்போ ஆண்டவர்கிட்ட அந்த மருத்துவர் இடத்துல நீங்கள் கிரியை செய்யுங்க ஆண்டவர்னு சொல்லிட்டு அந்த மருத்துவரையோ அந்த மருந்தையோ அந்த மாத்திரையோ நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு மேன்மைப்படுத்தக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் செகண்டரி சோர்சஸ், இதெல்லாம் இரண்டாம் தரமானவைகள். இவைகளெல்லாம் கர்த்தருடைய பார்வைக்கு அற்பமான காரியம். ஏன்னா மனிதனை உண்டாக்குனதும் மனிதனை நடத்துறதும் கர்த்தருக்கு அது அற்பமான காரியம். ஆனால் நம்ம நீங்கள் நானும் என்ன சொல்லணும்னா, கர்த்தருடைய பிள்ளைகள், ஆண்டவரே நீர் அல்லவா எங்களுடைய ஆதாரம், நீர் அல்லவா எங்களுடைய பிரைமரி சோர்ஸ், உங்களை தானே நாங்கள் நம்பியிருக்கோம், உங்களுக்குள்ள எல்லாமே இருக்கே கிறிஸ்துவே, கிறிஸ்துவுக்குள்ள எல்லாற்றையும் பிதா வச்சுட்டாரே, அவருடைய பிள்ளையா இருக்கிற எனக்கு அவரிடத்துலேருந்து எனக்கு கிடைக்குமே என்று சொல்லி நான் கிறிஸ்துவாகிய ஆதாரத்தின் மீது என்னுடைய அடிகளை உறுதிப்படுத்துகிறேன், என்னுடைய நடைகளை உறுதிப்படுத்துகிறேன். இந்த காலை வேளையில் ஆண்டவர் தான் உங்களுக்கு ரேமாவா கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு? காற்றையும் நீங்கள் காண மாட்டீங்க, மழையையும் காண மாட்டீங்கன்னா இந்த ரெண்டு தான் தண்ணி வர்றதுக்கு சோர்ஸு, அதை சொல்லாதீங்க. ஆனால் பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும். ஆம் பிரியமானவர்களே, பள்ளத்தாக்காகிய விசுவாசத்தை நீங்கள் ஆயத்தமாகுங்க. நீங்கள் ரெடி பண்ண வேண்டியதை ரெடி பண்ணிடுங்க, அதில் நீங்கள் பின்வாங்காதீங்க, அதை ரெடி பண்ணி வச்சிருங்க. விசுவாசமாகிய பள்ளத்தாக்கு, கிருபை என்கிற பள்ளத்தாக்கு, தாழ்மை என்கிற பள்ளத்தாக்கு, இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி கரெக்டாக வச்சிருவோம். எங்கே தண்ணி வரணுமோ அதை கர்த்தர் உண்டு பண்ணுவார். காற்றும் மழையும் தான் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சதான சோர்ஸு. ஆனால் அதுக்கு தெரியாத சோர்ஸ் ஒன்று அங்கே இருக்குது பார்த்தீங்களா? ஒரு மோவாபிய எல்லையிலிருந்து கர்த்தர் தண்ணீரை கொண்டு வர்றாரு. எங்கேயோ உடச்சி எங்கேயோ எடுத்து பண்ணி அது நம்ம கண்ணுக்கு தெரியாது, அது பின்னால் இருக்குது. That is hindsight, அது பின்னால் இருக்கும். அதை நம்ம என்ன செய்யக்கூடாது, சொல்லிடக்கூடாது. ஆண்டவர்ட்ட, ஆண்டவரே காற்றல்ல மழையல்ல நான் கேட்குறது, எனக்கு தண்ணி வேணும், என் பள்ளத்தாக்கு ரெடி, நீங்கள் கொடுக்க முடியும் ஆண்டவரே, உங்களை நான் நம்புகிறேன். இது உமக்கு பெரிய காரியம் இல்லை, நமக்கு தான் பெருசு, மனிதர்களாகிய நமக்கு தான் பெருசு. ஆனால் சர்வ வல்லவராகிய அவருக்கு அது பெருசு இல்லை, அது அவருக்கு அற்ப காரியம், அற்ப காரியம். இந்த காலவெளியில் அது உங்களுக்கு கர்த்தர் செய்வார். சோர்ஸ் அல்ல, ஆதாரத்தை நினச்சி நினச்சி நீங்கள் ஜெபம் பண்ணாதீங்க, அதை மாத்திருங்க. கர்த்தரை நினைத்து சோர்சஸ் எல்லாத்தையும் உள்ளே வச்சிருக்கிற கிறிஸ்து, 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 அந்த வசனத்தை நல்லா பிடித்துக் கொள்ளுங்க. கிறிஸ்துவுக்குள்ளே பிதாவினுடைய சகல பரிபூரணங்களும் உண்டு, எல்லாமே உண்டு. ஞானம், கல்வி, பணம், பொருள், செல்வாக்கு எல்லாமே அவருக்குள்ள உண்டு. அவர் மனுஷருடைய ஆளுகையில அவர் வீற்றிருக்கிறார், உங்களுக்காக அவர் செய்வார். ஆகவே இந்த காலை வேளையில விசுவாசத்துல பலப்பட்டு, கிருபையில பலப்பட்டு, பள்ளத்தாக்க நல்லா தாழ்மையில பலப்பட்டு, கீழ்ப்படிதலில் பலப்பட்டு, பள்ளத்தாக்க நல்லா வெட்டி வைங்க. உங்கள் பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையிலும் நீர் எங்களுக்கு கொடுத்ததான இந்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் பள்ளத்தாக்க நாங்கள் ஆயத்தப்படுத்துகிறோம் ஆண்டவரே. ஆதாரத்தை யோசிச்சு யோசிச்சு சோர்ந்து போலப்பா. யாரெல்லாம் இவங்களால கிடைக்கும், அவங்களால கிடைக்கும், என் குடும்பத்திலேருந்து வர வேண்டிய சொத்து போயிட்டு, அவங்கள்ட்டேருந்து வர வேண்டியது போயிட்டு, இவங்க என்ன கை தூக்கி விடலைன்னு சொல்லி புலம்பி புலம்பி தவித்து தவித்து ஆண்டவரே தங்கள் வாழ்க்கையில நொந்து கொள்கிறார்களோ, நீங்கள் அவர்களுக்கு கொடுத்த இந்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம்.
நாங்கள் உலகத்தில் இருக்கிற ஆதாரங்களை நினைக்கவில்லை அப்பா. எங்கள் புத்தி கெட்டின ஆதாரங்களை நினைக்கவில்லை அப்பா. We do not rely on the sources, Lord, but we rely on the resource called Christ. எல்லா ஆதாரத்துக்கும் பூர்வ ஆதாரமாகிய கிறிஸ்துவை நாங்கள் நினைக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் எங்களை ஒளித்துக் கொள்கிறோம். கிறிஸ்துவை விசுவாசிக்கிறோம் அப்பா. பிதாவாகிய எங்கள் தகப்பன் கிறிஸ்துவுக்குள் அதை வைத்திருக்கிறீர். அதை நாங்கள் பெற்றுக்கொண்டோம் ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. அது இந்த காலைவேளை நம்முடைய பிள்ளைகள் பெற்றதற்காய் ஸ்தோத்திரம். அந்த விசுவாசம் உறுதிப்பட்டதுக்காய் ஸ்தோத்திரம். அதற்கு ஆயத்தப்பட எங்களுக்கு உதவி செய்யுங்க. சகல துதிகன மகிமையும் உமக்கு நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் பொன்னான நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களுக்கு அந்த நல் விசுவாசத்தை தருவாராக. ஆமென்.